பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவே தாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்க எனக்கு ஆமாறு அருளே அருட்பெருஞ்சோதி. சத்தியமும் சிவசத்தியை ஈந்தன கத்திரல் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை இது தந்தன முனைக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்தஞ்சேல் ஐந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசரு திகழ்தரு திருநெறி புதுயல் அசர தெரிந்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றார் அருட்பெருஞ்சோதி. கூடிய கருநிலை குழுவி கீழ்மேல் ஆரியல் என ஒரு அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலங்கிய கற்பல் அண்டமும் இணைந்துள்ள அருட்பெருஞ்சோதி. சாருயிர்க்கு இல்லாம் தாரகமாம் பறை ஆறுயிர்க்கு இரம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூழி வாழி என்று உங்க பேர் ஆடி அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையில் எல்லாம் பெருகவென்ற அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலக அனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முன்னியாங்கே இதுவும் மந்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
அரும சித்திகளின் கலைப்பல கோடியும் அரசர் என கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆக என்றன கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆணின்றி என கருள் அருட்பெருஞ்சோதி. புடை ஒரு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவது என்றருளி அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னூர் சாதனம் அத்தகவி என்றேன் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்ற என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தி ஏழொரு அநேகம் ஆகியதென்ற என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இலேகம் அநேகம் அன்பருக்கென்ற என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டென்பன இயலொரு முற்படி அற்று நின்றருளி அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனியுறுபடியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பாரிது பாரியன் அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியில் ஜோதியின் சொரூபமே அந்த மாதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் எல்லோரு ஆதி அந்தம் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. நல்ல மதி என்னொரு நாவலும் காட்டிய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கினும் அருட்பெருஞ்சோதி. பறையொளி என் மனம் பதியினில் விரித்தே அரசது ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது என கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி என்று ஆரியல் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி. பிரிவேதி இனி உன்னை பிடித்த நமக்கு அறிவே வடிவேலும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகில் இல்லாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டருளா வகை வந்து இளங்காலையை ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றுற தவிர்த்தனது அச்சம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குழமுதல் சார்பலம் விடுத்து அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்ந்ததற்குரிதனும் மறையாக்க மங்களால் ஆய்ந்ததற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வலசி தெனக்களிதனை உனையல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி. நவையில உலத்தில் நாடிய நாடி அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூற்றுதட்டி என்பால் குற்றமும் குணம் கொண்ட ஆற்றல் மிக்க அருட்பெருஞ்சோதி. நன்றறிவறியார் ஆயினன் தனையும் அன்று வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையே நீனும் இருந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழின் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கு அச்சோ என்றொருள் அருட்பெருஞ்சோதி.
ஏறாநிலை நடி ஏற்றியன் தனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துள்ள குருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மரட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கு அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவம் அருவம் உபயம் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறு தென்னுள்ளது நியாங்கருளி அருளமுதளித்த அருட்பெருஞ்சோதி.
பெருநிலை இது என தெருட்டி என்னுள்ளத்திலிருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி பொருட்பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி உருள் சக்கடாகி உளஞ்சலியாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி வெருள் மலமாய வினை இருளைக்குள் அருள் கேற்றி அருட்பெருஞ்சோதி சுருள் விரைவிட மனசுழல் எல்லாம் மருத்திய அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடிகளுறும் விருப்பம் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்சோதி அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி உலகெல்லாம் பரவையன் உள்ளத்தில் இருந்து அழகில்லா ஒளிசை அருட்பெருஞ்சோதி விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றிலும் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி காற்றொரு காற்றாய் காணிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி அனலினுள் அனலாய் அனல்நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி அனலுறு மணலாய் அனலிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி புனலினுள் புனலாய் புனலிலை புனலாய் அணியன வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலொரு புனலாய் புனல் நிலை புனலாய் அன என பெருகும் அருட்பெருஞ்சோதி புவியற் புவியாய் புவிநடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொல விரிந்த அருட்பெருஞ்சோதி விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி வழிநிலை சத்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பதே நிலைநடு நிலையெல்லாம் அளவி அரைப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி நேர்நிலை திருவள நிலைதனை அளவி ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி புவிநிலை சுத்தமா பொற்பதி அளவி அவையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி மண்ணின் திண்மையை வகுத்ததில் கிடைக்க அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி மண்ணில் பொன்மை வகுத்ததில் ஐமிய அன்னூற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரல் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னூற புரிந்த அருட்பெருஞ்சோதி மண்ணினில் பற்பல வகைக்கரு நிலையில் அன்னூற புரிந்த அருட்பெருஞ்சோதி மண்ணிலில் ஐந்தைந்து வகுத்ததில் பல்பயன் அன்னூற வகுத்த அருட்பெருஞ்சோதி மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னூர புரிந்த அருட்பெருஞ்சோதி மண்ணியர் சக்திகள் மண் சேர் சக்திகள் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி மண்ணூறு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி மண்ணொலி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி மண்கண சக்திகள் வகை பல பலவும் அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவ அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னூறு புரிந்த அருட்பெருஞ்சோதி மண்ணூறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி நீரின் தன்மையும் நிகழ்வோர் ஒழுக்கமும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரின் பசுமை நிறுத்ததில் பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரிடை புவியில் நிகழுறு திருவியல் ஆறுதர வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரின் சுவைநிலை நிறைத்ததில் பல வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரிடை அடிநடு நிலை உரு வகுத்தனல் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி நீரிடை ஒளியியல் திகழ்பல குணையியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் சத்தர்கள் நிறைவகை ஒரு வகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி நேரிடை உயிர் பல நிகழ்வுறு பொருட்கள் ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி நேரிடை நிலைப்பல நிலை ஒரு செயல்பல ஆறுகள வகுத்த அருட்பெருஞ்சோதி நீரூறு பக்குவ நிலையுறு பயன்பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் செயல்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி தீயினில் வெண்மை திகழியல் பலவ ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி தீயிடை பூவலம் திகழுறு திரளலம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி தீயிடை ஒளியை திகழுற அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை மூவியல் செறிவித்ததிற்பல ஆய்வக அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகநடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சக்திகள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துகள் செப்பூர் அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறித்தரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயல்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல சரித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காற்றுறு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டியதற்பல ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றினில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழைப்பில் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரியல் கருதியல் ஆதிய ஆற்றல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றாம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்த ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பிறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவெல்லாம் வியப்புறு திருநலம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளிநிலை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிட கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விளங்குற வகுத்தை அளிப்பெற விளக்கம் அருட்பெருஞ்சோதி. வெளியினில் சக்திகள் விப்ர சத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அழிதர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறநூறு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவாள் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுமுதல் அணைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருதக நடுவோடு கடையனதாக முதல் அருளர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலையனதாக கடை அனைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடுப்புற கடை அனந்த அகப்புற முதல் அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவாள் அணிப்புற நடுவே அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவே அறநூறு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவாள் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறத்துரு மரகணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துரு மரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அனைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புனர்பதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் மானுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல்மேல் புவியும் புவிமேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படந்தமா பூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி இடையே உரைக்கரு பகுதி அயல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற அலர்தல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்த நல்வெளியை துடிசரு பரவெளி அத்திரை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரம்பர வெளியை பரபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியை பகர் பெருவெளியில் அறவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசறு கருவிகள் சுத்தநல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இளங்காண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளியரம் முச்சுடர் ஆங்கிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்கள் அறுதிரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரே காவல் அண்டங்கள் ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரே அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மரத்திடி தலைவரை மற்ற அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவிசை தலைவரை திகழும் அண்டங்களை அளிப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தியின் விந்தின் அண்டங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உற்று அண்டங்கள் ஆங்காங்கு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமா பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பகற்பரா சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகற்பரா சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவபதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னூறு வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் உழப்பிலே எண்ணில இருவர் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
கடலிடை களவிட கடல்
கலவில கடலில் கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஜோதி. கடலில் அனைத்தும் கரையின்றி நிறைவு நடனம் அமைத்த அருட்பெருஜோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடல் உற வகுத்த அருட்பெருஜோதி. கடலிலே பல்வளம் கிடைத்தது பல்வுயிர் அடல் உற வகுத்த அருட்பெருஜோதி. மலையிலே பல்வளம் வகுத்த அது பல்வுயிர் அலைவுற வகுத்த அருட்பெருஜோதி.
ஒன்றினில் ஒன்றை ஒன்றிடை ஆயிரம் அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பகிரதல் கோடி அத்திர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நூலதில் அனந்த மாற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல் கோடி ஆடூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பல வார்த்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
விளவியல் அனைத்தும் வித்திட அடங்க அளவு செய்து அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் இலைவகரிப்பும் அத்திருள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தக அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தினில் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
முளையதில் முளையும்
முளையில் முளையும் முளையில் முளையும் மலை தரமை அருட்பெருஜோதி. வீத்திரை பதமும் பத்திரை வித்தும் அத்துற வகுத்த அருட்பெருஜோதி. பதம பதமும் பதத்தில் பதமும் அதிர்வர வகுத்த அருட்பெருஜோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமை அனைத்தும் மற்றன வகுத்த அருட்பெருஜோதி. பொருளை உறுப்பியல் பொதுவகை பொருளை அருள் வகுத்த அருட்பெருஜோதி.
உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகையினில் பகையும் பகையினில் உறவும் அகையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாதியும் முழுதும் பதிசெய்யும் அந்த மாதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமிர்ந்தும் துவங்குதல் அதுவும் அணையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் உருவம் உருவினில் உருவம் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
அருவினில் அருவம் அறுவதில் அருவம் அருளில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கர்ணமும் இடமும் கலை முதல் அனைமுறை அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவம் அறுவதில் உருவம் அருளூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கி வகைப்பல அன்னொரு வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையில் பெருமையும் பெருமையில் சீருமையும் அருநிலை வகுத்த அருட்பெருஜோதி.
திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மை வகுத்தருள் பெருஜோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வெண்மையும் அண்மையற்றமை தருள் பெருஜோதி. அடியில் அடியும் அடியிடை அடியும் அடியுறவை தருள் பெருஜோதி. நடுவில் நடுவும் நடுவதில் நடுவும் அடவுறமை தருள் பெருஜோதி.
முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடர்த்தரை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அகவுரு பாக்ககற்ற அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புனையுருவாக்கிடை அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற பூ அகப்புற உருப்பெற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற பூவுதல் புறப்புற உருப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பாரிடை வேர்வையில் பையிடை மொட்டையில் ஆறு இரமிக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன ஒருவன நடப்பன ஆறு வகுத்தருட்பெருஞ்சோதி. அசிவில் அசிவில் ஆறு திறப்பில் அசிலர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறி ஒரு வகை முதல் ஐவக அறுவக அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு எல்லோடு வெவ்வேறு பயனோர் அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஜோதி. பெண்ணில் ஆணும் ஆணில் பெண்ணும் அன்னொரு வகுத்த அருட்பெருஜோதி. பெண்ணில் மூன்றும் ஆணில் இரண்டும் அன்னுரு வகுத்த அருட்பெருஜோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுர் அமைத்த அருட்பெருஜோதி. பெண்ணில் ஆணும் ஆணில் பெண்ணும் அன்னுர் அமைத்த அருட்பெருஜோதி.
பெண்திரள் புறத்தும் ஆண்திரள் அகத்தும் அன்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவினில் தகான் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உரைக்கல உயிருள உலகுல உலகுல அனைத்தை வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொரு ஏழு வகை உயிர் முதல் அனைத்தும் அவ்வகை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பைகளில் முட்டையில் பாரில் வேர்வனில் ஐவர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தாய் கருப்பையில் தங்கிய உயிர்கள் ஆயிரம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டை பையிலும் முழு உயிர் திருகள் அட்டமை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம்பெறும் உயிர்கள் நில்குள் அனைத்தும் மலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேறு உற உதித்தமிக்கும் உயிர்த்திரள்களை ஆரூர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
உடல் ஒரு பிடியால் உயிர் உடல் கெடவை அடல் உர காத்தல் அருட்பெருஜோதி. சிசு போல் பருவ செயல் உயிர்களை அசை உர காத்தல் அருட்பெருஜோதி. உயிர் ஊறும் உடலையும் உடல் ஊறும் உயிரையும் அயல் உர காத்தல் அருட்பெருஜோதி. பாடூர் அவஸ்தைகள் பலவீன உயிர்களை ஆடுற காத்தல் அருட்பெருஜோதி. மூச்சுடல் அதியால் எச்சக உயிரை அச்சர காத்தல் அருட்பெருஜோதி.
வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் அலற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்புறு சக்தியால் எழில் மழை பொழிவித்து அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினில் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டப்புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
தேவரே எல்லாம் திகழ்புற முதலித்த அவக கத்தருள் அருட்பெருஞ்சோதி. அகப்புற முதலித்த ஐவர் அதிகள் அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தர்முக முதல் சக்தி சத்தர்கள் அருளின் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் எதையும் காட்டி எவ்வுயிரும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பிச்சை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. போகமும் கழிப்பும் பொருந்தி உயிர்களை ஆகமும் காக்கும் அருட்பெருஞ்சோதி.
கலையளித்து கலைப்பில் உயிரெல்லாம் அனைவர காத்தல் அருட்பெருஜோதி. இடைய நிகழ்ச்சியால் மிகவும் நடத்தியும் அனைவர காத்தல் அருட்பெருஜோதி. துன்பளி தாங்கு சுகப்படை உயிர்கள் அன்புற காத்தல் அருட்பெருஜோதி. கருணை ஏந்திய தாள் கழிப்புற உயிர்களை அரணேந்த அளித்தல் அருட்பெருஜோதி. எத்தகைய உயிர் எண்ணின உயிர் அத்தகைய அளித்தல் அருட்பெருஜோதி.
எப்படி எவ்வுயிர் எண்ணி அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எங்காது உயிர் திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. சொல்லுறும் அசத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தம் அசுத்தம் தோயுயிர் கிருமியின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வாய்ந்திடும் சுத்த வகையுயிர் கருமை நாய்ந்ததற் காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்துள்ள அருட்பெருஞ்சோதி. அண்ட துரிசியம் அகில துரிசியம் அண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்ட துரிசியம் பேரு துரிசியம் அண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிரினும் ஆயின் ஒரு விரிவனைத்த மயிரர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிர் இறைவனை ஒரு விரிவனைத்த மயிர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
காம படப்புயிர் கண் தொடராவகை ஆமர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்க அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதமறை மோகம் மட்டும் ஆங்காங்கே அதமர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மடுவுரு சுத்தவாதனை அனைத்தையும் மடபர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமா சுத்தம் தொய் தொய் தனைகளை அத்தனை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
நால்வை துரிசும் நன்னுயிராதியில் அலற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிற் படைப்பும் நால்வயிற் காப்பும் அலற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட திருமையின் முன்னிய தொழில்கள் அவிட தடுக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்மையின் முன்னிய தொழில்கள் அவிட தடுக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
சுத்தமான நிலையில் சூடுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கருண்மமாய கரும்பெருந்திரையால் அரசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேருரு நில பெருந்திரை அதனால் ஆறு உயர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுர மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. செம்மை திரையால் சித்திரு விலையை அம்மேன் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
பொன்மை திரையால் பொருள் வெளியே அண்மை மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பது வெளியே அண்மை மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருதனுமகளை அடப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடைய நிலைகள் வெவ்வேறு திரையால் அடப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவா நிலைகளை தனித்தனி திரையால் அத்திர மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
திரைமறைப்பெல்லாம் தீர்த்தாங்காங்கே அரசர காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோற்றமா மாயை தொடர்பெருத்தருளை ஆற்றலை காட்டும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமா மாயை தொடர்பெருத்தருளை அத்தகை காட்டும் அருட்பெருஞ்சோதி. எனைத்தும் ஆணவ முதல் எல்லாம் தவிர்த்து எனைத்தும் ஆணவ முதல் எல்லாம் தவிர்த்துண அனுபவ கரும்புரி அருட்பெருஞ்சோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சொர்பம் மரப்பெல்லாம் தலைப்பித்து உயிர்கள் அருளின் திருட்டம் அருட்பெருஞ்சோதி. மரப்பின் மறந்தன வருவித்த அங்கே அறத்தோடு திருட்டம் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் என்பர் அங்கே அவ்வகை திருட்டம் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மரப்பில் கடைந்தவருக்கு இன்பம் அடையுற திருட்டம் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மரப்பை தவிர்த்தவருக்கு இன்பம் அத்துரு திருட்டம் அருட்பெருஞ்சோதி.
சத்தல் மறைப்பு தவிர்த்து இன்பம் அத்தை திருட்டம் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடி ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவில் தம்மையும் அடப்புற பறக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடி அடத்துற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெருக்கும் தலைவர்கள் செயற்பல கோடி அருள் திருள் தட்டும் அருட்பெருஞ்சோதி. ஐந்தொழில் அதிசய ஐவர் ஆதிகளை ஐந்தொழில் அதிசய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அருந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எல்லாம் சிரித்தாங்க எழுந்திரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் இறைவனை இனியாங்கெழுப்பிட அருந்தனை என கருள் அருட்பெருஞ்சோதி.
செத்தவர் எழுகன செப்பியாங்க எழுப்பிடா திரள் எனக்கு அருள் அருட்பெருஞ்சோதி. சித்தெல்லாம் வல்ல திரள் அளித்து எனக்கு அத்தனை ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றின் ஒன்றது ஒன்றிடம் ஒன்றே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றின் இரண்டல் ஒன்றின் ஒன்றல்ல ஒன்றினம் ஒன்றே ஒன்றின் ஒன்றல்ல ஒன்றின் ஒன்றில்ல ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே.
கலகணித்த உலகம் கழிப்புறவை நீர் விலக என்னுள் விலகுமை பொருளே. மூவிநிலையில் முடிவடி முடிமேல் ஓரு விலகு ஒருமை பொருளே. எழிலை விசையை என்புறாகி வலிலை நீக்கி வைகுமை பொருளே. நவநிலை விசையை நடுவுறு நடுவே சேரு ஆகி தேர்ந்தமை பொருளே.
ஏகாதச நிலை ஆதது நடுவே ஏகாந்தனம் இருந்த மெய்ப்பொருளே.
திரியோதச நிலை சிவவெளி நடுவே வரையோ தருச்சுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. இரண்டு நினையம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தும் மெய்ப்பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாமாகி இலங்கு மெய்ப்பொருளே. மனதிகட் பொருந்த வானோடு வானாய் அனாதி உளதுவாய் அமர்ந்த மெய்ப்பொருளே. தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருளே.
அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவில் நடிக்கும் பூரண பொருளை இயல்பினில் இயல்பாய் இயற்பை ஏற்பை உயர்லற விளங்கும் ஒரு தனி பொருள். அறிவினில் அருவாய் அருவர் அருவாய் அறிவினில் விளங்கும் ஒரு பரம்பொருள். அழகில சித்த அதிரிலே அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருளே. பொருளில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையின் விளங்கும் ஒரு தனி பொருளே.
ஆடுரு சித்திகள் 64 கோடி விளங்கும் குலபூமி பொருளே. கூடு சித்திகள் கோடி பல்கோடி ஆட்டூர் விளங்கும் அருபெரு பொருளே. அரியூரு சித்திகள் அனந்த கோடிகள் பெரிவர விளங்கும் பெருதனி பொருளே. வீடுகள் எல்லாம் விதிநீர் விளங்க அரசை தரும் அருபெரு பொருளே. பட்டுகள் எல்லாம் பதினேழு விளங்க ஊற்றல் அரசை ஒரு தனி பொருளே.
பரத்தினில் பரமே பரத்தினில் பரமே பரத்தினுட் பரமே பரம்பர பரமே பரம்பெரும் பரமே பரந்தரு பரமே பரம்பத பரமே பரம் சிதம்பரமே பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம் சிவ பரமே பரங்கொள் சேற்பரமே பரஞ்செய் தற்பரமே தரங்கொள் பொற்பரமே தனிப்பெரும் பெருமே பரம்பரா பரமே வனம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே.
சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிர்குண பதமே சத்துவ பதமே தற்பத பதமே சித்திரு பதமே சிற்சுக பதமே தம்பர பதமே தனிச்சுகம் பதமே அம்பர பதமே அருட்பரம்பரம் தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதமே நாந்தர பதமே நடுந்தர பதமே சிவந்தர பதமே சிவ சிவ பதமே.
பிரமை கதியே பிரமமை பதியே பிரமசிற்குணமே பிரமசிற்குணமே.